அதுக்கப்புறம் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர, இன்னும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாம், இல்லை நீ புடவை கட்டிட்டு வந்தால் அழகாக இருக்க, அந்த மாதிரி ரெட்டை அர்த்தத்துலலாம் வந்து பேசி என்னோடய மனசை வந்து ரொம்ப நோகடிக்கிறாங்க. ஏன் சார் இவ்வளோ நேரம் நிற்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை குறுகுறுன்னு பார்க்குறதும் உற்று பார்க்குறதும் அரக்கண்ணில் பார்க்குறதும் இந்த மாதிரி எல்லாம் வந்து தேவையில்லாத சீண்டல்கள் பண்ணுற மாதிரி கண்ணில் சைகை பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணுறாருங்க. என்னோடய ஃபைல் எடுத்துகிட்டு நான் அவரோட டேபிளுக்கு போகும்போது அவர் ஃபைலை பார்க்குறதுல கரெக்ஷன் பார்க்குறதுல என்னை வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டேபிளுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாரு. என்னோடய பேர் வந்து ஷோபா. நான் திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து மான்கானூர் வில்லேஜில் இருக்கேன். எனக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. என் அம்மா வந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸாக இருந்தாங்க. அவங்க பணியில் இருக்கும்போது இறந்ததுனால எனக்கு வந்து 10/2/2025 கருணை அடிப்படையில் இளநிலை உதவியாளர் பதவி கொடுத்தாங்க. திருப்பத்தூர் மாவட்டம் சுகாதார அலுவலகத்தில் வந்து நான் இளநிலை உதவியாளராக 10ஆம் தேதி 10/2/25 வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி நான் இப்போ 3.5 மாதம் ஆகுது. இந்த 3.5 மாதத்தில் வந்து என்னோடய கண்காணிப்பாளர் திரு ஆ. கணபதி என்பவர் வந்து சீண்டல்கள் எனக்கு நிறைய தராரு, நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாரு. என்னோடய ஃபைல் எடுத்துகிட்டு நான் அவரோட டேபிளுக்கு போகும்போது அவர் ஃபைலை பார்க்குறதுல கரெக்ஷன் பார்க்குறதுல என்னை வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டேபிளுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாரு. ஏன் சார் இவ்வளோ நேரம் நிற்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை குறுகுறுன்னு பார்க்குறதும் உற்று பார்க்குறதும் அரக்கண்ணில் பார்க்குறதும் இந்த மாதிரி எல்லாம் வந்து தேவையில்லாத சீண்டல்கள் பண்ணுற மாதிரி கண்ணில் சைகை பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர, இன்னும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாம், இல்லை நீ புடவை கட்டிட்டு வந்தால் அழகாக இருக்க, அந்த மாதிரி ரெட்டை அர்த்தத்துலலாம் வந்து பேசி என்னோடய மனசை வந்து ரொம்ப நோகடிக்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. தினம் தினம் எனக்கு வேலைக்கு வரணும்னு நினச்சாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வேலையே எனக்கு வேணாம், நான் விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கணவர்கிட்ட நான் வீட்டில் போய் சொல்லி அழுதேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இவங்க பிரச்சனை பண்ணுறவங்கள வந்து சும்மா விட்டுட்டு வரக்கூடாது, நம்மளே நம்ம ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்து நம்மளே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியலன்னா நம்மளுக்கு அடுத்து வரவங்க வந்து எப்படி இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க? அதனால் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம ஒரு மனுவாக கொடுக்கலாம். அவங்க வந்து திரு கணபதி கண்காணிப்பாளர் அவர் மீது ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.